Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மல்பெரி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஒரு பழச்செடி வாங்கும்போது நம்ம என்ன நினைப்போம், எத்தனை மாதம் இல்லை வருஷத்தில் இந்த மரங்கள் நமக்கு பழங்கள் கொடுக்குங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இந்த மல்பெரியை பொறுத்தளவுக்கு வச்ச உடனேவே வந்து நீங்கள் காய்களை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன குச்சி வச்சா கூட உடனே க பழங்கள் தரக்கூடிய ஒரு செடின்னு பார்த்திங்கன்னா அது மல்பெரி தான். அண்ட் இந்த செடிகள் வந்து மெயினாக அதிக அளவில் எங்கே வந்து விவசாயம் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பட்டுப்புழுக்கள் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான இடங்களில் வந்து இந்த செடிகள் கண்டிப்பாக நிறைய இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பட்டுப்புழுக்களுடைய உணவே வந்து இந்த மல்பெரி இலைகள் தான். ஸோ இந்த இலைகள் வந்து புழுக்களுக்காக வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுனால பெரிய அளவில் இதை வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அண்ட் இந்த செடியை எப்படி வளர்க்கலாம், எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இந்த அளவில் தான் வந்து நான் வந்து இந்த செடியை வாங்கினேன். ஒரு குச்சியில் ப்ரொபகேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரொம்ப நார்மல் சைஸ் மல்பெரி, குட்டி குட்டியாக தான் இருக்கும் காய்கள் வந்துட்டு. வந்த உடனே செடி வரும்போது இலைகள்லாம் கொஞ்சம் அப்படியே டல்லான மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லி இலைகளை கட் பண்ணி விட்டேன். அடுத்த ஒரு டூ டேஸ் கழித்து பார்த்தா எனக்கே ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. இத்தனை காய்கள் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து அப்போ தெரியாது இலைகளை வந்து பிடுங்கினா தான் வந்து காய்கள் வரும் அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப குட்டி செடி தான், ஆனால் அதுலேயே எவ்வளோ காய்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வந்து தனியாக பூக்கள்லாம் பூக்காது. மற்ற நம்ம இப்போ செடி கொய்யா அதுலெல்லாம் பூக்கள் பூக்குது இல்லையா, அந்த மாதிரி தனியாக பூக்கள் பூக்காது. இந்த மாதிரி காய் வளர்ந்துட்டு வரும்போது மேலே வந்து ஒயிட் கலராக ஒரு மாதிரி ஹேர் ஹேராக இருக்கும். ஸோ அது வந்து பழமாகிற வரைக்கும் அது அப்படியே காஞ்சி காஞ்சி வரும் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கும். எனக்கு தெரிஞ்சு இதுதான் பூக்கள்னு நினைக்கிறேன். இப்போ இது எந்த அளவுக்கு ஈஸி அப்படிங்கிறத இங்கே காமிக்கிறேன். நான் இதை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன். ரொம்ப குட்டி குட்டி குச்சிகள், குட்டி குட்டி கிளைகள் ரொம்ப ஒல்லியாக இருக்கும் இல்லையா, அந்த கிளைகளை கூட கொஞ்சம் வந்து இப்போ ட்ரிம் பண்ணியிருந்தேன் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால. அதெல்லாம் பாருங்கள், கீழே சும்மா மல்ச்சிங் மாதிரி போட்டு வச்சுருந்தேன். குட்டி குட்டி அந்த ரொம்ப குட்டியாக இருக்கிறதுல கூட வந்து இலைகள் முளைச்சி வந்து அதிலிருந்து வந்து காய் வச்சிருக்கு. ஸோ இது வந்து வெயில் காலமாக இருந்தால் அப்படியே காஞ்சி போயிடும் ஈரப்பதம் இல்லாமல். மழைக்காலங்கிறதுனால போட்ட எல்லா குச்சியிலிருந்தும் அவ்வளோ காய்கள் வந்து இருந்தது. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஈஸியாக காய்கள் வைக்கிது, எந்த அளவுக்கு ஈஸியாக முளைச்சி வருதுன்னு சொல்லிட்டு. இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த இலைகள் வந்து நீங்கள் பறிக்கிறீங்க இல்லையா, பறித்து அதே செடியில் வந்து கீழே போட்டுருங்க. நிறையா இருந்ததுன்னா பக்கத்து செடிகள்லையும் போட்டு விடுங்க. மல்ச்சிங்க்கு மல்ச்சிங்கும் ஆச்சு, அதே சமயத்தில் மக்கி போய் ஒரு சூப்பரான உரமும் வந்து ரெடி ஆயிரும். எல்லா பழங்களையும் பறித்து முடிச்சிட்டிங்கன்னா திரும்பவும் அந்த இலைகளை இந்த மாதிரி உடச்சி விடுங்க. கையிலே நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இந்த நல்ல ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற இலைகள் வந்து சில டைம் வந்து வராது. அது ஒரு பக்குவமாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே உடச்சிடலாம். ஸோ செடி வந்து பார்க்குறதுக்கு மொட்டையாக இருக்கணும், ஒரு இலை கூட அந்த செடியில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லா இலைகளையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அடுத்த காய்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு இந்த மரம் வந்து நல்ல மரம்னு சொல்கிறத விட செடின்னு சொல்லலாம். இந்த செடி வந்து நல்லா அடர்த்தியாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மேலே இருக்கிற அந்த நுனி பகுதியை கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே நிறைய பிரான்ச்சஸ் வச்சு நல்லா அடர்த்தியாக வளரும். அண்ட் இந்த பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து பழம் கிடையாது. இது வந்து ஒரு செங்காய் பருவம். நல்ல பழங்கள் வந்து என்ன கலரில் இருக்குன்னா நல்லா பிளாக் கலரில் இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் பிடுங்கி வச்சிட்டிங்கன்னா கூட ரெண்டு நாளில் வந்து கருப்பு கலராக மாறி நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த பருவத்தில் வந்து இதனுடைய டேஸ்ட் வந்து சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு மாதிரி லைட்டாக புளிப்பு சுவையோடு இருக்கும். நல்லா பழுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மணத்தக்காளி கீரையோட அந்த பழங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் நல்லா இனிப்பாக இருக்கும். ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. லாங் மல்பெரி, மீடியம் mulberries எல்லாம் வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு பழங்களுடைய சைஸ் வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த செடிகளை வந்து உங்கள் தோட்டத்தில் வைக்கலாம். அடிக்கடி நம்ம இலைகளை வந்து பறிச்சிடுறதுனால இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, ரொம்ப பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. பட் திரும்ப வந்து இலைகள் முளைச்சி வரும்போது அந்த காய்கள் வந்து பழமாகிற வரைக்கும் அந்த ஸ்டேஜஸில் வந்துட்டு எங்கேயாவது மாவு பூச்சிகள் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. பழங்கள்லையும் சில டைம் வந்து உள்ளே வந்து குட்டி குட்டி மாவு பூச்சிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பழங்கள் வந்து பறித்து சாப்பிடும்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. மாடி தோட்டத்தில் இந்த செடிகளை ரொம்ப சுலபமாகவே வளர்க்கலாம். நான் வந்து ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இது வந்து மரம் மாதிரி வளராது, செடி மாதிரி தான் வளரும். ஸோ ஓரளவுக்கு பெரிய சைஸ் பாட் இருந்ததுனாவே போதுமானது. அண்ட் இதுக்கு மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் சாயில் மிக்ஸே போதுமானது தான். ரொம்ப ஸ்பெஷல் ரெக்குயர்மெண்ட்டில் எதுவும் தேவை கிடையாது. உங்களுக்கு சாயில் மிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த செடிகளுக்கு மண் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ வந்து மண்ணை வந்து ரொம்ப காய விட்டுறாதீங்க. பழங்கள் பழுக்கிற ஸ்டேஜில் இந்த மாதிரி காய விட்டுட்டிங்கன்னா பழங்கள் வந்து ஈரப்பதம் இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி கீழே விழுக ஆரம்பிச்சிரும். ஸோ கரெக்டாக வந்து தண்ணி எப்போ தேவையோ அதை செக் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. செடி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வந்து வளர ஆரம்பிக்கும். பெரிஸ் அப்படிங்கிறதுனால நம்ம கிளைமேட்டுக்கு வளருமா அப்படிங்கிற ஒரு டவுட் தேவையே இல்லை. ஏன்னா நம்மளுடைய எவ்வளோ கடுமையான வெயில் காலமாக இருந்தால் கூட நல்லா இந்த செடிகள் வந்து தாக்கு பிடிச்சி வளருதுன்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த வெயில் காலத்தில் மட்டும் பழங்கள் விடுற அந்த ஸ்டேஜில் வந்து தண்ணீர் மட்டும் கரெக்டாக பார்த்து ஒரு ஈரப்பதமாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மற்றபடி பெருசாக வேறு எந்த மெயின்டெனன்ஸும் இந்த செடிகளுக்கு வந்து தேவையே கிடையாது. அண்ட் ப்ரொபகேஷனும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் ஆல்ரெடி காமிச்ச மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டெம் கட்டிங் வந்து வச்சிங்கனாவே இந்த செடிகளை ஈஸியாக வந்து நம்ம ப்ரொபகேட் பண்ணிக்கலாம். இந்த செடிகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த செடிகளில் காய் காய்க்கணுமா வேண்டாமாங்கிற டிசிஷன் வந்து நம்மளே எடுத்துக்கலாம். நமக்கு வேணும்னா அதில் காய்கள் காய்க்கலாம், வேண்டாம்னா அப்படியே விட்டுறலாம். ஸோ இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் வந்து மற்ற செடிகளில் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு இந்த பழங்கள் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்குதோ இல்லையோ, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நேரடியாக வந்து அந்த பழங்களை பறித்து சாப்பிடும்போது அவங்களுக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் அண்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய ஜாஸ்தியாகும் செடிகள் மேலே. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடிகள் வந்து ஆன்லைன்லேயும் நிறைய கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டியில் அந்த பழங்களுடைய சைஸ் வந்து எந்த மாதிரி வேணுங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் யார்கிட்டையாவது வந்து இந்த செடிகள் இருக்குன்னா கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.